அப்படி பரவாயில்லையே. அழகு சாத்தினி பிடிச்சுக்கிட்டு சாத்தினி சாத்தினி அழகு நிறைய கைவண்ணத்திலே அப்படி கச்சிதமாக அடியை பாடுவதை தொட்டு பாடுபடுது. அதை கேட்கமனதாக தீர்மானத்தோட உங்களையும் சந்திச்சாச்சு. ரொம்ப மனமகிழ்ச்சி தான். இருந்தாலும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ரத்தின சுருக்கமாக சுருங்க சொல்லி விளக்க வைப்பது சுந்தரவள்ளிக்கு ஈடு கிடையாது அப்படின்னு உலகமே வியக்கக்கூடிய அளவுக்கு பதிவு கொடுத்திருக்கீங்க. ஆமா, நாடு எந்த நாடு?
தொண்டை நாடு, குறிஞ்சி, சிற்று, மேற்பாடி, நம்பி தலைவர், தங்கை மகுடி, வள்ளி, உடன் பிறக்கிறது ஏழு பேரு.
நிலமும் ஊரு, தலைநகரம், தந்தை பெயர், தாய் பெயர், உனது பெயர், உடன் பிறந்தோர். சரி, வந்திருப்பது என்ன காவல்?
காவலுக்கு திணை காவல், கருந்தினை செந்தினை, கருந்தினைகளை செந்தினை முருகப்பெருமானுக்கு கவன் பரன் பருவம் சித்திரமாகும், பத்திரமாகும், சாஸ்திரப்படி பெரிய பத்திரமாக போய்விடும்.
என்ன திணை? கருணையார் சந்திரையார். உன் கையில் உள்ளது, அமைத்திருப்பது, அடைந்திருப்பது. பருவம் என்பது அதை பாதுகாக்க வேண்டியது. வருவது ஒரு முறை, அப்படி வருவதை தவறிவிட்டால் இந்த உபத்திரத்துக்கு நீ ஆளாகக்கூடாது.
என்றைக்குமே உத்தரத்துக்கு ஆளானாதான் பெண்கள் முழுமை அடைய முடிகின்றது.
அதுதான் உண்மை. ஏன்னா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டே பத்தியில உபத்திரப்படாம எதுவுமே கஷ்டப்படாம வரக்கூடிய எந்த ஒண்ணும் நிலைக்காது.
ஆமா, உம் என்னைக்குமே நிலைத்து நிற்கவே நிற்காது.
எதா இருந்தாலும் சரி, அது அது பொண்ணா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும்,
எல்லாமே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு பண்ணாடிதான் வந்து பலனை வந்து அடைய முடியும்.
அப்பதானே வந்து உண்மை.
ஆமா,
அப்ப உழைத்தால் தானே ஊதியம் கிடைக்கும், உழைப்பு தானே உயர்வுக்கு வழி.
உண்மை சுவாமி.
அது மாதிரி ஏன்னா பெண் என்பவள் போற்றப்படுபவள், மாதராய் பிறப்பதற்கு மா தவம் செய்திரு.
உம் மாதவம் செய்திட வேண்டும் அம்மா.
அதானே உண்மை, அதானே உண்மை.
உண்மை. ஆம் சுவாமி.
மாட்டு கருத்திலேயே ஏன்னா மாதவாய் பிறப்பதற்கு மாதவம் செய்திடணும்.
இல்லை, தவம் செய்திட வேண்டுமா?
ஆனா இந்த உலகத்துல யாதவராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும்.
ஓ, உண்மை உண்மை, அதுவும் தான்.
மாதவம் செய்தார்.
ஏன்னா கோகுலத்தில் வளர்ந்தவன் கிருஷ்ண பரமாத்மா, அவர் பிறந்த வளர்ந்த இடத்துல நம்மளும் வந்து பிறக்கணும் அப்படிங்கன்னா அது வந்து கொடுப்பனை வேணுமில்ல.
சரி, இப்ப கிருஷ்ண பரமாத்மா பிறக்கணும் இல்ல, உண்மைதானே?
ம், ஆமா.
ஏன் உலகத்தை பிறக்கணும் இல்ல? அது ஏன் அந்த கிருஷ்ணன் எட்டாவது பிறக்கணும்? என்ன காரணம்?
ஓ, எட்டாவதா எதற்கு பிறக்கணும்?
ஏன்னா ஓரட்டில் ஆடாத ஆட்டம், ஈரட்டில் பயிலாத கல்வி, மூவட்டில் செய்யாத திருமணம், நாலெட்டில் பெறாத பிள்ளை பேரு, ஐயட்டில் தேடாத செல்வம், ஆறெட்டில் சுற்றாத உலகம், ஏழெட்டில் செய்யாத தியானம், எட்டெட்டில்
ஆமா. ம், ஆமா. ம், தேடவ செல்வம். எட்டெட்டுக்கு மேல வாழ்க்கை என்பது இல்லாமல் போய்விடும். நீ தியானத்தை வந்து ஓய்வு.
ஓய்வு. எட்டுல ஓய்வு.
ஆமா, எட்டு கட்ட என்றைக்கும் எந்த அப்படி பதினாறு வயசுல ஓய்வு என்பது இருக்கணும்.
அப்ப எட்டு கிட்ட அறுபத்தி நாலு
அதனால மாயினுடைய ஆயுள் காலமே.
இல்லைங்கம்மா, எட்டு கட்ட அறுபத்தி நாலு வயசு. அப்ப அறுபத்தி நாலு எட்டாவது எட்டுல வந்து ஓய்வுன்றான். அதானே உண்மை?
உண்மை.
உங்க அரசாங்கத்துல எங்க செய்கிறீங்க?
என்ன சுவாமி?
நீங்க அந்த மாதிரி நாடு, இந்த நாட்டுக்கு நீங்க தான் தலைவி.
ஆமா.
தலைவி சட்டம் போட சரியா போடணும்ல.
ம், ஆமா.
ஓய்வுன்றது எத்தனை வயசு எத்தனை வயசுல கொடுக்குறீங்க? அறுபத்தி நாலு வயசு சட்டப்பூர்வமா சொல்றீங்க. எட்டு கட்ட அறுபத்தி நாலு.
ஆனா
ஆனா இங்க பாருங்க, அறுபது வயசுல ஓய்வு கொடுத்துறாங்க. நாலு வருஷம் அங்கேயே கமிஷன் அடிக்கிறீங்க நீங்க.
உம் அம்சம் அடிக்கிறோமா இல்ல, உழைத்தது போதும், வரக்கூடிய சந்ததிகளுக்கு வாய்ப்பு என்பது குடிக்கணும்ல.
அப்படித்தானே வருது. இப்ப ஒண்ணு இல்லைங்க, ஏங்க மத்திய இல்லைங்க, மாநில அரசாங்கம் வந்து அரசாங்க வேலை பார்க்கிறவனுக்கு அறுபது வயசுல ஓய்வு, மத்திய அரசாங்கத்துக்கு ஐம்பத்தெட்டு வயசுல ஓய்வு. இதான உண்மை.
ஆமா,
ஆனா சட்டம் சொல்லுது என்ன சொல்லுச்சு? நம்ம மனு சாஸ்திரம் என்ன சொல்லுது? அறுபத்தி நாலு வயசு சொல்லுதுல.
உண்மை.
அப்ப ஏன் நாலு வயசு வருஷத்தை ஆறு வருஷத்துக்கு ஏன் குறைக்கிறீங்க?
நாலு வயசு குறைச்சிட்டாங்க. இருக்கிற மக்கள் தொகைக்கு தக்கன அத்தனை பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு என்பது கொடுக்கணும் அல்லவா? இவர்கள் பார்த்து கொண்டே இருந்தா பிற வரக்கூடிய சந்ததிகளுக்கும் வாய்ப்பு என்பது கொடுக்கணும்ல.
ஓஹோ, ஏங்க நான் நான் சொல்றேன், வகுத்து பிள்ளையை நம்பிட்டு கழுத்து பிள்ளையை கொல்லக்கூடாது.
ம், ஆஹ் உண்மை உண்மை.
அதானே ஒண்ணு பழமொழி. வகுத்து பிள்ளையை நம்பி கழுத்து பிள்ளையை கொல்லக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? இருக்கிறவனுக்கு நீ கஞ்சி ஊத்திய அடுத்து வர அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்புறம் பிறக்கிற பிள்ளைய பாத்துக்கிறலாம்.
அதுக்காக எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும்னா வேலை என்பது பொதுவான வேலை, அது எந்த வேலையும் பார்க்கலாம். ஆனா வேலை பார்க்கணும், உழைக்கணும் ஒரு எண்ணம் தான் வேணும். அந்த உழைக்கக்கூடிய எண்ணம் இருந்தா தான் மனிதனுடைய வாழ்க்கை. அதை சொல்லுவாங்க எல்லாரும், எண்ணம் போல தானே வாழ்க்கை, எண்ணம் தானே வாழ்க்கை.
உண்மை. எண்ணம் போல் வாழ்வு எல்லாருக்கும் அமைஞ்சிருச்சுன்னா இறைவனே கும்பிட மாட்டோம் சுவாமி.
ஆஹ்
எண்ணம் போல் நினைக்கிறதா நடந்துச்சுன்னா சாமியை கும்பிடுவோமா? ஒரு நாளும் கும்பிட மாட்டோம்.
ஆமா,
ஆனால் எண்ணம் கூட உயர்வாக என்னன்னா அப்பதான் நம்மளுக்கு கொஞ்சம் வாழ்க்கை என்பது கிடைக்கும்.
அதத்தான் சொல்ல உள், அதாவது உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னா என்ன?
உம் ஆமா,
மனசு நினைக்கிறதா நீ நல்லா நினைங்கப்பா, அதே நல்லதே பேசணும், நல்லதே செய்யணும், நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கும்.
உயர்வா நல்லதே அப்படித்தான் நம்ம நினைக்கும் போதே என்னத்தை ஏது அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கை அதுக்கு கீழே தரமட்டமா தான் போகும்.
ஆஹ் நல்லா அறை அதுக்கு தானே சொன்னேன். அப்ப அதுக்கு தான் சொன்னேன், நல்லாரை காண்பது நன்றுமா.
போய் எது எது நல்லாரு ஏன்னா கண்ணால் காண்பது மாதிரி கேட்டுச்சு எனக்கு.
பொய்யன்றீங்க, என்ன பொய்யன்றீங்க? எப்படி?
இல்ல இங்க கேட்டது
இல்ல இல்ல, அப்ப அந்த பக்கத்தை சரியா கேட்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க இப்ப சொல்லுங்க சார்.
ஒரு சில பேருக்கு வாஸ்து சாஸ்திரம் சரியாம போயிடும், இடம் மாத்தம் போது நல்லாரை காண்பது நன்று,
வேற மாதிரி கேட்டுச்சு. உண்மை உண்மை. ஆமா, நலமிக்க நல்ல சொல் கேட்டதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று.
நல்லா குணங்கள் உரைப்பது நன்று. இதைத்தானே சொன்னேன், அப்புறம் பொய்யன்றீங்களே.
உண்மை உண்மை. எனக்கு கண்ணால் காண்பதுன்ற மாதிரி கேட்டுச்சு. நீங்க இந்த பக்கம் நின்று பேசையில வேற ஒரு இல்ல.
ஓ, இப்ப பாருங்க, என்ன பாருங்க. ஏன்னா தீயாரை காண்பது தீதே, தீய சொல் கேட்பது தீதே, தீயார் குணங்கள் உரைப்பது தீதே, அவரோடு இணங்கி கெட்டவனை பார்த்தா கெட்ட புத்தி தான் வரும்.
ஆமா, உம் இணங்கி இருப்பதும் தீது. உம் பாக்குற பார்வையை பொறுத்து சொல்றாங்கல்ல, நல்லவர்களாக பார்த்தால் நல்லவர்களாக துரியோதனுக்கு தெரிந்தார்கள்.
என்ன இது?
அஸ்தினாபுரத்து மக்கள் அத்தனை பேரும் கெட்டவங்களா தெரிஞ்சாங்க. ஆனா அவனுடைய பார்வையில் வந்து கெட்ட மக்களா தெரிஞ்சவங்க தர்மனுடைய பார்வைக்கு நல்லவர்களாக தெரிஞ்ச. அப்ப பார்க்கிற பார்வையை பொறுத்து தான் எல்லாமே அமையும்.
ஓ,
நம்ம எண்ணம் எப்படி இருக்குதோ பிரதிபலிப்பும் அதே மாதிரிதான்.
ம், ஆமா
கெட்ட எண்ணத்தோட ஒருத்தரை பார்த்தோம்னா அவங்க கெட்டு போன மனுஷன் மாதிரியே தெரிவாங்க.
அம்மா, எண்ணெய் எண்ணெய் எண்ணெயும் தண்ணி ஒண்ணு சேராது, சேராதுல.
நம்ம நல்ல எண்ணத்தோட பார்த்தோம்னா அவங்க நல்லா உம் என்னைக்குமே ஒட்டவே ஒட்டாது.
இப்ப பால் அன்னம் இருக்கு, பால் அன்னத்தை பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மை அன்னத்திட்ட இருக்கு.
ஆமா, ஆனா பால் வந்து அன்னம்ன்றீங்களே, அது அன்னம் வந்து எங்க வாழும்? குளத்துல வாழும்.
குளத்துல வாழும்.
குளத்துல வாழக்கூடிய அன்னத்தை விட பாலை கொண்டு போய் வைக்க முடியும்?
அப்படி கிடையாது.
அப்புறம் ஏன்
அதாவது எப்படின்னா, அதுக்காக பாலையும் தண்ணியும் பிரிச்சு பார்க்க அது அர்த்தம் அல்ல.
ஆஹ் பிறகு அப்படிதான் சொல்லிட்டு திரியிறாங்க.
சொல்ற ஆளு நம்ம பழமொழிக்குள்ள ரொம்ப சுத்தமா இருப்பாங்க. அதாவது பாலையும் அன்னத்தையும் பிரிக்கும்னா, அன்னம் என்பது வந்து உணவு, சோறு.
உம் ஆமா.
அந்த சோற்றில் இருக்கக்கூடிய நீரையும் அன்னத்தையும் பிரிச்சு காட்டுமா. ஆனா ஐக்கப்பட்டி வச்சுட்டாங்க.
அதனால் இன்னொரு விஷயம், அதே வந்து தடாகத்துலதான் தாமரை என்பது இருக்கு.
ம், ஆமா
அதுல இருக்கக்கூடிய ஒரு அந்த தண்டு, தாமரை தண்டு இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு பால் வித சுரக்குமா, அதை கூட பிரித்து அந்த தண்ணியில கிடக்கக்கூடிய அந்த அன்னமாகப்பட்டது பிரித்து எடுக்குமா, உறிஞ்சி சாப்பிடுமா.
ஆமா, இருக்கும் கண்டிப்பா. ஆ அதனால்
அப்ப பால் தண்ணி கலர்ந்திருந்தாலே அந்த ஒரு குளத்துல அந்த பால் என்ற திரவத்தை மட்டும் உறிஞ்சி குடிக்கக்கூடிய தன்மை அன்னப்பறவைக்கு உண்டு.
அந்த பறவைக்கு உண்டு. அதே சமயத்துல அப்படி நல்லது எது கெட்டது எது ஆராய்ந்து வரக்கு தன்மை ஒரு ஐந்தறிவு ஜீவனுக்கு இருக்குல்ல.
உண்மை.
அப்ப உங்களுக்கு இல்லாம இருக்குமா?
அது பகுத்தறிவு மனிதனுக்கு இருக்கிறதுனால தரப்படும், திறக்கப்படும், கிடைக்கப்படும்.
உங்களுக்கு இருக்கணும். ஆஹ் அதனாலதான் கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள். கேட்டவன் கொடுத்தவன், கேட்காம கொடுத்தவன், செத்தும் கொடுத்தவன், கொய்து கொடுத்தவன்.
கேட்டது கொடுத்தவன் கர்ணன், கேட்காம கொடுத்தவன் பாரி, சீதக்காதி, குமாரவள்ளல்.
நாட்டுல எத்தனை பேர் எத்தனை பேர் கொடுத்துருக்க.
உண்மை உண்மை.
இன்னைக்கு நான் கேட்கறதுக்கு
நீங்க பதில் கேட்கணுமா இல்ல நான் கேள்வி கேட்கணுமா? இல்ல நீங்க கேள்வி கேட்க நாங்க பதில் சொல்றோம்.
நான் கேட்டேன், ஏன் கிருஷ்ணன் எட்டாவது பிறக்கணும்?
எட்டாவதா எதுக்கு பிறக்கணும் அப்படின்னா, அதாவது எட்டாவது குழந்தை தான் அதான் சொல்லுவாங்கல்ல, வசுதேவனுக்கும் வந்து தேவகிக்கும் பிறக்கக்கூடிய எந்த பிள்ளை பிறக்கின்றதோ அத்தனை குழந்தையை வந்து உனக்கு யமனாக வருவான் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா, அப்ப கம்சனாகப்பட்டவன் அசரீரி வாக்கு என்று சொல்லிட்டு தன்னுடைய சகோதரிக்கு திருமணமாகி ரொம்ப பாசமா இருப்பார் தன்னுடைய சகோதரி மேல.
என்ன காரணம்? பிறப்புக்கும் எல்லாம் சொல்லுவான். யாரு? கம்சன் சொன்ன. கம்சனாகப்பட்டவனை கொல்லுவதற்கு அசரி சொல்லுது. ஆமா.
அப்படிப்பட்டவருக்கு திருமணம் ஆகி வருகின்ற பொழுது அசரீர் வாக்கிய நீ வந்து தங்கச்சிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா குழந்தை வந்து பெற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சந்ததிகள் இருக்கணும்னு சொல்லி மகிழ்ச்சியா வந்து திருமணம் பண்ணி கூட்டிட்டு போற.
ம்
ஆனால் அவள் வயிற்றில் கூட பிறக்கக்கூடிய சிசுவாகப்பட்டது உனக்கு ஆபத்து வரும்.
ஆ
வேற எந்த குழந்தையினாலும் ஆபத்து கிடையாது.
ம்
அவள் வயிற்றில் பிறக்கிற எட்டாவது குழந்தையினாலதான் உனக்கு ஆபத்து என்று சொல்லிருச்சு.
ம்
அப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டவன் என்ன செய்யற, எட்டு குழந்தை பிறந்தால் தானே எட்டாவது பிறக்கிற பிள்ளை என்னை கொல்ல, அவங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் நான் அவர்களை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி சிறையில் வைத்து என்ன செய்யறா, அவங்களை பூட்டி வைக்கிறான். அப்படி இருந்தும் அவங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு குழந்தை பிறக்கின்றது.
ம்
அந்த குழந்தையை வந்து போய் பார்ப்பான். ஆண்டுக்கு ஒரு முறை போகின்ற பொழுது குழந்தை பிறந்திருக்கா, அந்த குழந்தையை எடுத்து அப்படியே உடனே கொன்றுவான்.
ஆ
அப்படியே வந்து சிசுவை கொன்றான்னா எவ்வளவு பெரிய அரக்கத்தனம் வந்திருக்கு பாத்தியலா? இப்படி ஒரு குழந்தை இல்ல, ரெண்டு குழந்தை இல்ல, மூணு குழந்தை இல்ல, இப்படி எத்தனை குழந்தைகளை கொன்ன பின்னாடி ஏழாவது ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த கருவை வந்து வேற இடத்தில் கொண்டு போய் சேர்த்தாச்சு.
ம் ம்
சேர்த்த உடனே ஏழாவது பிள்ளை கணக்குலதான் அவன் வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து பிறக்க போறாரு அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா உண்மையில அது எட்டாவது குழந்தை.
ம் ஆ
அந்த குழந்தை பிறந்த உடனே என்ன ஆகுது, கம்சனுக்கு அழிவு என்பது தெரியும் அல்லவா? இந்த குழந்தை வந்து இரவோடு இரவா கிருஷ்ண பரமாத்மா வந்து கோகுலத்தில் கண்ணனாக பிறந்த பின்னாடி என்ன செய்கிறார்கள், அந்த குழந்தை இங்க இருந்தா ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு பிறக்கும் போதே சிறை கதவெல்லாம் உடைந்தது.
ம்
அதை வந்து தன்னுடைய கூடையில் வைத்து மழைனா மழை, அப்படி கொட்டுற மழை, இந்த குழந்தையை எங்க கொண்டு போய் முறையாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சேர்க்கின்றார்கள். அப்படி சேர்த்த பின்னாடிதான் அந்த குழந்தையாகப்பட்டவது எதுகுலத்தில் போய் வந்து யசோதையிடம் போய் வளர்கின்றார். அப்ப தேவகி வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தை அங்க போய் ஏன் சேர்க்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவன் இருக்கிற சிசுவை கந்து கருவுல இருக்கிறத இங்க ஒண்ணா சேர்த்துட்டாச்சு.
ஆ தேவகி
அப்ப அப்ப அந்த தேவகியுடைய கருவை கொண்டாந்து இங்கே சேர்த்த உடனே இந்த குழந்தையை கொண்டு போய் அங்கே சேர்த்தாச்சு. அப்ப உண்மை உண்மையிலே வந்து அந்த குழந்தை எட்டாவது குழந்தை பிறக்க போறோம்னு சொல்லி அந்த குழந்தையை கொண்டு எடுக்க போகின்றான் கம்சனாகப்பட்டவன்.
யசோதை இல்ல. ஆனா பிறந்த குழந்தை எது? அங்கே பிறந்தது பெண் குழந்தை.
ஆமா ஆமா அந்த
ஆனா இவங்க மாத்தி வச்சாங்க. ஏன்னா கிருஷ்ணனை வந்து முதல்ல கண்ணால காப்பாத்தணும், அப்பதான் கம்சன் அழிக்கப்படுவான், அப்படித்தானே?
உம் ஆமா உம் என்ன பாமி என்ன விஷயம்?
ஆனா உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு ஒரு சின்ன இன்னொரு நல்ல ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. கண்ணன், அதாவது நந்தகோபர் வந்து கூடையில வச்சு கண்ணனை சுமந்து போனாரு.
சுமந்து போனார். ஆத்தை கடந்து பயங்கரமான மழை அடிக்கின்ற காத்து அத்தனை மண்ணைக்கு நடந்தது.
எந்த ஆத்துல வழியா போனாரு?
அதான் வந்து கோகுல அதான் யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு நான் ஆட பாவை பூத்திட பார்வை பார்த்திட பாவை ராதையோ வாட.
யமுனை, யமுனை நதியில. ஆஹ் வந்துருச்சா? இப்ப இதை ஏன் பாடி காட்டுனீங்கல்ல, இப்ப இது ஏன் இந்த இடத்துல வந்து அதை நான் சொல்லணும் அப்படின்னா ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு.
அப்ப யமுனை ஆற்றில தான் அந்த நிகழ்வு நடந்தது. ஆமா. ஓ,
முக்கியமான ரகசியம் இருக்கு.
என்ன ரகசியம் சுவாமி?
உயிரை பிடிக்கிற வேலை யாருக்கு இருக்கு?
யம தர்மனுக்கு தான் இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது.
யமனுக்கு தானே இருக்கு.
ஆமா.
எம் யமன் இல்ல, யாதவன் அது. யமன் சொல்லக்கூடாது, யமன் யமன் ஆ யமன் ஏன்னா அவன் தர்மவான்.
யா யமதர்மன். ஆமாம், தர்மத்தின் பிரகாரம் தான் உயிர்களை பிடிப்பான்.
ஆமா. அப்ப இந்த யமனுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா அவள்தான் யமுனை நதி. இந்த யமுனைக்கு ஒரு தங்கச்சி இருந்தா அவதான் யமுனை நதி.
அவதான் யமுனை நதி.
அப்ப இவனை கொல்றேன் கொல்றேன்னு சொல்லி கங்கணம் கட்டியிருக்கான மாமங்கார கம்சன்.
ஆமா, அந்த பிள்ளை இருந்தா நம்மளை கொன்றுவாள்ல.
ஆனா எட்டாவது எட்டாவது குழந்தையாத்த அழிவு அவனுக்குன்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்
யாருக்கு? யமனுக்கு தெரியும், யமுனைக்கும் தெரியும்.
ம்
அப்ப ஏற்பட்ட ஒரு புண்ணியவான் உலகத்துல அவதரிச்சுட்டான். அந்த புண்ணியவானுடைய காலை தொட்டு வணங்கிறோம்னு சொல்லி இந்த யமுனை என்ன பண்ணிச்சான், அப்படியே அலை அடிச்சு அலை அடிச்சு அலை அடிச்சு அப்படியே அலம்பிக்கிட்டே வந்துச்சான்.
ஓ, அப்படியே வந்த பொழுது ஓ ஆமா, அந்த மலையில கூட வந்து அதாவது ஆதிசேஷன் அப்படின்ற வந்து நாகமாகப்பட்டது புடையை வந்து தாங்கிட்டு மலையை வந்து தாங்க கூடாது, சின்ன பிள்ளைங்க இல்ல.
அந்த மலையில கூட இவர் அப்படியே அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போனாரு. அது அந்த அந்த கண்ணனுடைய படைச்சிட்டாரு. ஆஹ் பிடிச்சாலும் அது வந்து நதி வந்து அப்படியே இப்படி எட்டி எட்டி பார்த்து அந்த கண்ணன் காலை தொட்டு அப்படின்னு.
ஓ, அந்த காலை தொடணும் அப்படின்னு. ஏன்னா கூடைக்குள்ள இருக்கு சின்ன குழந்தை.
ஆஹ் அப்ப இதுக்குள்ள எவ்வளவு ஒரு ரகசியத்தை ஒரு தத்துவத்தை யமுனை மூலமாக கண்ணனின் கால் பார்த்து தொட்டு வணங்கியே ஆவென்றதா பெண்ணு, அவதான் யமுனை நதி. இப்படிப்பட்ட சில மறைமுக ரகசியங்கள் இருக்கு. இளமலை காய்மரம் பேசணும்ல, சில தத்துவங்கள்லாம் அவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்கு.
ம் ஆமா ஆமா சுவாமி, உண்மை.
அப்படி எட்டாவது அது மட்டும் கிடையாது, எட்டாவது பிறகுன்னு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு, வானளாவிய சாஸ்திரம். இப்ப சொல்றோம் இல்லையா, திதிகள் என்பது எட்டு.
ம்
நான் கூட கொஞ்சம் நாள் பாடினேன். ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து இல்லையா?
ம் கண்ணன் அஷ்டமி நாள் என்று கண்ணன் வந்தான்.
திதிகள் என்பது பதினான்கு. பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாசதி, திரியோதசி, சதுர்த்தசி, பதினான்கு திதி. அடுத்த பௌர்ணமியோ அமாவாசையோ சேர்த்தா பதினஞ்சு.
இந்த அஷ்டமி திதி என்று
ஏன் கணக்கு? இந்த பதினாலுல எல்லா திதிக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருந்தாங்க. இதுல விவேக சிந்தாமல ஒரு ஒரு கருத்து இருக்குமா, உங்கள்ட்ட சொல்லணும்.
ஓ ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
அஷ்டமியில் ஓதினால் ஆசானுக்கு ஆகாது.
ஓ, ஆசானா குரு, குருவுக்கு.
ஒரு வாத்தியார் ஒரு வாத்தியார் இருக்கார் இல்லையா, வாத்தியார்ட்ட பாடம் படிக்க போறாங்கல்ல, வித்தையா வில் வித்தையா இருக்கலாம், கல்வி வித்தையா இருக்கலாம், கேள்வி வித்தையா இருக்கலாம், எத்தனை வித்தைகள் இருக்கு இன்னைக்கு?
ஆமா
ஏன்னா கலைகள் அறுபத்தி நான்கு.
ஆமா.
ஏன்னா வித்தைக்கு சத்துரு விசனம் இல்ல.
ம்
அப்ப எத்தனை வித்தைகள் கத்திருந்தாலும் அந்த வாத்தியார் என்ன பண்ணுவாராம், அந்த அஷ்டமி நாள்ல மாணவனுக்கு பாடம் சொல்லி தர மாட்டாங்களாம்.
பாடத்தை முதல்ல ஆரம்பிக்க கூடாது.
குரு சிஷ்யன் பாடம் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் குருவனுடைய உயிருக்கு ஆபத்து.
ஓ
அதைத்தான் சொன்னேன், அஷ்டமியில் ஓதினால் ஆசானுக்கு ஆகாது.
பிறகு
சிரேஷ்டத்துக்கு பதினான்கு தீந்திரன்ற.
ஓ சரி.
அப்படி ஒருவேளை பதினான்காவது தீ சதுர்த்தசி இருக்கு இல்லையா, இந்த சதுர்த்தசி திதி என்று பாடத்தை வித்தையை கத்துக் கொடுத்தோம்னா மாணவி செத்து போயிருவேன்.
ஆமா.
அந்த நாள் அவனுக்கு கொடுக்க கூடாது.
ஓ, இப்படி திதிகள்லயே கணக்கு இருக்கிறது.
இந்த ரகசியம் தெரிஞ்சனாலதான் நம்ம ஆளுக்கு அப்புறம் நாட்டை என்ன சொல்லுவாங்க, ஏப்பா இன்னைக்கு அஷ்டமிப்பா, ஒரு பக்கம் போக கூடாதுப்பா சொல்றோம் இல்லையா?
ஆஹ் ஆமா ஆமா.
அஷ்டமி நாம இல்லை நம்ம போக மாட்டேன். இது ரெண்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறக்காகத்தான் எல்லா திதிகளும் போய் மன்றாடி வேண்டிச்சான். யார்கிட்ட? பெருமாள்கிட்ட போய், உலகையெல்லாம் உலகையெல்லாம் காக்கிறவர் நீங்க, எங்களையும் காக்கணுமே.
எங்களை வந்து யாரு ஏத்துக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆஹ் நல்லா
ஏன் உங்களுக்கு என்ன, உங்களை வச்சுதானே நாங்களே இயங்குறோம் அப்படின்னு கேட்கிறாங்க கிருஷ்ண பரமாத்மா.
அதானே.
அதாவது கிருஷ்ண பெருமாள்கிட்ட அப்பத்தே சொன்னாரு, இந்த உலகமே எல்லாம் சொன்னாலும் சரி, எல்லாரும் நல்ல நாள் பார்க்கும்பொழுது கெட்ட நாள் பார்த்து போகும்போது ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது நீங்க அஷ்டமி போகாத சொல்றான் இல்லையா?
ஆமா,
அதே அஷ்டமி திதியாகப்பட்ட உன்னை இந்த உலகமே வணங்குற அளவுக்கு உனக்கு நான் பெருமை சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆவணி மாதத்திலே அஷ்டமி நன்னாளிலே அன்று கண்ணபரமாத்மா இந்த பூலோகத்திலே அவதரித்தான் காக்கும் தெய்வமாக
கிருஷ்ண பரமாத்மாவா. அதே மாதிரி நவமி திதி என்று வந்து ராமபிரானாகப்பட்டவர் வந்து அவதரித்தார் அல்லவா?
ராமனாக.
அப்ப ரெண்டு திதிக்கும் பெருமை கொடுப்பதாக பெருமாளுடைய அம்சமாக அந்த இருவரும் வந்து அவதரித்தாங்க.
பாத்தீங்களா? அதனாலதான் இன்னைக்கு கோகுலா கோகுலாஷ்டமி ராம நவமி அப்படின்னு ஒரு சிறப்பை ஏற்பட்டுச்சு.
உம் உண்மை சுவாமி.
அப்படி ஆயிரம் காரணம் இருக்கலாம். ஏன்னா யாருமே காரணம் இல்லாமல் யாரும் தோரணம் கட்டுவது கிடையாது.
தோரணம் கட்ட மாட்டாங்க.
அதானே உண்மை.
உண்மை.
வச்சவன் தானே எடுக்கணும்.
வழி தெரிஞ்ச தானே நடக்கணும்.
அதை சொல்லி வச்சவன் தான் எடுக்க முடியும், சும்மா போய் எடுக்க முடியுமா?
வச்ச அது எப்படி வச்சவங்களுக்கு தானே தெரியும் இந்த பொருள் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி.
வைக்காம எடுக்கணும். ஆஹ் ஏன்னா இல்லாம பிறக்காது, கில்லாம வலிக்காது.
அல்லாமல் குறையாது. அதே மாதிரி இன்றைக்கு வந்து கில்லாமல் வலிக்காதுன்னு சொல்றீங்கல்ல, அது வலிக்கும்.
அது என்ன அல்லாம அல்லாம குறையாவா?
அது எப்படி வல்லாமல் குறையும்?
குறையுமா குறையாவா?
கில்லாமல் வலிக்கும்.
கில்ல எப்படி வலிக்கும்? கில்லாம வலிக்கும் அப்படி சொல்லு.
கில்லாமல் வலிக்கும். மனசுல ஒரு தகா கில்லாமல் வலிக்கும் சுவாமி.
கில்லாதானே வலிக்கணும். எப்படி?
அதாவது வேதனையான உங்களை பார்த்து ஒரு தகாத வார்த்தைகளை வந்து யாராவது பேசிட்டாங்கன்னு வைங்களேன், மனசு வந்து வலிக்கும்ல.
ஆமா. ஓ, தீயினால் சுட்டபுண் அந்த அடிப்படையில.
கில்லாமல் உள்ளாறு மாறாது நாவிடம் சுட்டபடு. அந்த சொல் என்பது வந்து மனதை வந்து புண்படக்கூடிய காயத்தை காட்டிலும் மேலானது.
ஆஹ் அதுதான் அதான் உண்மை.
அல்லாமல் எப்படி வந்து குறையும்?
எப்படி குறையுமே?
எப்படி?
இப்ப ஒண்ணும் இல்ல, குளத்துல நீங்க சொன்னீங்களே அன்னத்தை மாதிரி பிரிச்சு பாக்குது அண்ணன், அந்த மாதிரி குளத்துல நிறைய தண்ணி இருக்கு வச்சுக்கோங்க.
ஆமா உண்மை.
குளத்துல நிறைய தண்ணி இருக்குன்னா ஆழியில காத்தடிச்சு ஐப்பசி மார்கழி, ஐப்பசி கார்த்திகை மார்கழி நிறைஞ்சுக்கிட்டு கிடக்கும்.
ஆமா,
ஆனா அதுவே சித்திரை வைகாசி ஆகி போனோம்னு சித்திரை மாதம் கத்திரி வெயில் இருக்கும் இல்லையா?
வெயில் அடிக்கும். ஆமா,
அந்த சித்திரை மாத கத்திரி வெயில் கோடை காலத்துல சூரியனுடைய அந்த தாக்கத்தினாலே வர வர கம்மாயில தண்ணி குளத்தை வத்திக்கிட்டே போகும்.
உம் அந்த நீர் வந்து வற்றிவிடும்.
நம்ம போய் ஏதாவது அழுதமா
கிடையாது, அல்லாமல் வந்து குறைந்து கொண்டே இருக்கும்.
இல்ல மோண்டு பார்த்தோமா? எதுவும் இல்லையா?
ஆமா, ஆஹ்
அப்ப அல்லாம குறையுது இல்லையா? கோடை காலத்திலே சூரியனால் சுட்டரிக்கப்படிய சூரியனாலே அந்த வெப்பத்துடைய தன்மையினாலே நீருடைய தன்மை குறைஞ்சிக்கிட்டே போயிடும். அதே அல்லாம குறையும்.
இந்த நெருப்பு இல்லாம புகையுது அப்படின்னு நெருப்பு இல்லாம புகையுதுன்னா ஆஹ் அது என்ன நெருப்பு இல்லாம புகையுமா எங்கேயாவது?
அது எப்படி நினைச்சலாம? எத்தனை தீய பார்த்திருக்கான் வச்சுட்டாங்களே ரெண்டு மூணு மாசத்துக்கான படுத்தீங்க.
அது இப்படி எப்படி ஆம்பளை அரசு புரசாலா அப்படி பேசிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அப்ப உண்மை சம்பவம் இல்லாம இப்படி எல்லாம் இருக்கும். அந்த வதந்தி சொல்கள் என்பது வந்து புகைந்து கொண்டே இருக்கும் அல்லவா?
ஆமா, என்னன்னு தெரியல.
ஆஹ் கவலை என்னவே தெரியலையே
நம்ம அந்த பக்கத்து வீட்டு கருப்புசாமிக்கு அந்த நாலாவது அடுத்த இருக்கான ராமாயி ரெண்டு பேரும் ஒன்னா மண்ணா திருறாங்களாப்பா.
அப்படிலாம் சொல்றாங்களே.
சம்பந்தமே இருக்காது, பொருத்தி விட்டுருவாங்க.
ஆமா, உம் அதான் நெருப்பு புகைகின்றது.
அவன்தான் அம்மா நெருப்புலாம் பகுது வதந்தி, அதுக்கு பேர் வதந்தி.
வதந்தி சொல்லு.
அப்படி வதந்திக்கெல்லாம் நம்ம கட்டுப்படக்கூடாது.
இல்லாதத ஒரு நாள் இருக்குன்னு பேசுவாங்க. உண்மையிலே நம்மளாம் நம்புறது மாதிரியே இருக்கும் உண்மையில்.
ஏமா இல்ல, வாழ்க்கை என்பது போராட்டம், இருக்கிறது என்பது இல்லை என்பது இல்லை என்பது இருக்கிறதாக வாழ்க்கையே.
ஏன்னா ஏற்றத்தாழ்வு மேடு என்றால் பண்பால் வந்து இன்பம் என்றால் துன்பம் தானே.
உனக்கெல்லாம் அறிவு இருக்கான்னு கேட்டா உங்களுக்கு கோபம்
உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு கேட்க முடியுமா நானு?
இல்ல. இப்படித்தான் கேட்டேன். துரியோதனுக்கு தர்மனுக்கு ஒரு போட்டி வந்துருச்சு.
ம் என்ன போட்டி?
ஆறு இவங்க ரெண்டு பேர்ல யாரு அறிவாளி சோதிக்கிறதுக்கு பீஷ்மர் என்ன பண்ண?
ஓ, யாருக்கு? தருமனுக்கும் துரியோதனுக்கும்.
ஆமா, அதாவது போட்டி வச்சது யாருன்னா பீஷ்மர் தாத்தா.
சரி.
ஏன்னா இவன் துரியோதனன் என்ன பண்றேன், எதுக்கு எடுத்தாலும் நான் தான் என்ன தான் தெரிவேன், என்ன நீ இருக்கிறதா அவனை தான் நல்ல வேண்டிய, ஆனா நான் அப்படி கெட்டவனா அப்படின்னு கோவப்பட்டு பேசிட்டே இருந்தேன்.
ஏன்னா மூத்தவன் வந்து கொஞ்சம் தருமன் தானே, அதுவும் எல்லாருக்கும் மூத்த பிள்ளை அவன் தான்.
ஆஹ்
அவனுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாரு.
ஆமா, அப்படின்னும் பொழுது இப்ப என்ன பண்ணாரு, சரிப்பா உனக்கு ஏன் கோவம் வருது, அவனை தர்மமான் நீதிமான் நேர்மையானவன் அறிவாளின்றதுக்கு உனக்கு வருத்தமா இருக்குல்ல, உன் அறிவை சோதிப்போம்டா அப்படின்னு என்ன பண்ணாரு, படக்கு பீஷ்மர் துரியா இங்க வாடா, தர்மா இங்க வாடா, ரெண்டு பேருக்கு கூப்பிட்டாரு.
என்ன பண்ணாரு? ம்
இந்தா நூறு பொற்காசு, நூறு பொற்காசு பணம் தரீங்க உங்ககிட்ட.
சரி. ம்
இன்றைய காலை பொழுது வந்து இரவு பொழுதுக்குள்ள விளக்கேத்துறதுக்குள்ள இந்த ஆளுக்கு ஒரு அறை நீங்க இருக்க தங்குறீங்க இல்லையா, அந்த அறையை நிறைவா நிறைச்சு காட்டணும் நீங்க அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டாரு.
பணத்தை கொடுத்து இந்தாங்க பணம் தாங்க, ஆனா நிறைவா இருக்கும்.
உடனே ஆமா ஆமா அந்த அறை பூரா ஒரு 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 அறை வீடு இருக்கா, அந்த வீடு நிறைய நிறைஞ்சு வச்சிருக்கணும்.
ம்
அது எது போகணும் அப்படி பணத்தை கொடுத்து விட்டாரு. பார்த்தேன் துரியோதன போனேன், நேரம் எடுத்தேன் வண்டியை ஊத்தேன், இப்படியே போனேன், இங்கிட்டு விளாக்கலாம் போனேன், அங்கிட்டு போனேன், இங்கிட்டு போனேன், நாலு ஊருக்கு அப்புறம் போனேன், இப்படி சுத்தி சுத்தி வட்ட ஊருக்கெல்லாம் போய் நம்ம தன்னுடைய சக தோழர்களை கூட்டி கொண்டு போய் ஒரு பத்து மாட்டு வண்டி நிறைய வைக்க கூலம் இருக்க கூலம் வைக்க வைக்கோலை ஏற்றிட்டு வந்துட்டேன்.
போய் சரி. ஆமா, நிறைய வைக்க சொன்னாரு.
ஆமா, பத்து வண்டி வைக்க கூலத்தை எடுத்தாது வந்துட்டு ஆளுகளை படைபெரிய நண்பர்கள்லாம் கூட்டியாந்து, டேய் வாங்கடா, கட்டுக்கடா, தூக்குங்கடா, உள்ளுக்கடா, அமுக்குங்கடா, நிறுத்திக்கடா அப்படின்னு முட்டு பூசா அரை ஊரா உள்ள வச்சுக்கு.
சரி,
எது அவங்க தங்கியிருக்க அறைக்குள்ள வைக்கோலை வச்சு நல்லா முறை நேரா முட்டை பூசி விட்டு ஓட்டமா ஓடி வந்தேன்.
வைக்குள்ள வச்சு பூட்டிய நிறைஞ்சாச்சு. ம்
யார்கிட்ட? பீஸ் பண்ணிட்ட.
சரி.
தாத்தா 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 என்ன என்னப்பா துரியா சொல்லியா, அறை நிறைவா இருக்கா?
ம்
நிறைச்சிட்டேன் வந்து பாருங்க. அட இவ்வளவு சீக்கிரமா வேலையை முடிச்சு விட்டானே, பயங்கரமான இருக்கா.
அதானே, ரொம்ப த புத்திசாலியா தான் இருப்பான் போல.
சரி வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு நேரா போய் பார்த்தாரு. போய் பார்த்தா அந்த அந்த அறிவு பூரா வெறும் மாடு திங்கிற வைக்கோலை வச்சுக்கிட்டு
சரி, அதவே திறக்க முடியாத அளவுல நிறைச்சு வச்சுட்டான்.
அப்படி அழைச்சு விட்டியா.
சரி.
அப்பத்தான் பார்த்தாரு துரியோதன மேலுக்குன்னு பார்த்தாரு.
ம்
என்னடா உன்னை அறையை நிறைச்சு வைக்க சொன்னா உன் அறிவை பார்த்தியாடா, மாடு திங்கிற கூலத்தை வைக்கோலை கொண்டாந்து நிறைய அரைச்சி வச்சு விட்டு அப்ப இப்படி தாண்டா உன் புத்தி இருக்கும் அப்படின்னு.
நல்லா நிறைச்சிருக்கப்பா.
சரி விடுறா துரியாங்க வாடா தர்மா இருக்கேன். அப்பத்தான் பக்குவமா வந்து தாத்தா இருக்கு தாத்தா, என்னப்பா நீங்க அதை வச்சிருக்கியா, அறை நிறைச்சு வச்சுட்டியா, வாங்க அப்படின்னு இவன் துரியம் ஆளுக்கு வந்து போடுறேன்.
சொல்லுங்கள்.
நம்ம இது வச்சதுல ஒத்துக்கிற மாட்டாரு, அவன் என்ன வச்சிருப்பேன், போய் பார்ப்பான் போய் பார்ப்பான் அப்படின்னு ஒண்ணு நேர போய் திறந்து அறையை திறந்து இப்படி போடி பார்த்தால ஒண்ணுமே இல்லை.
அதானே பாப்பா.
உடனே பாத்தீங்களா தர்மம் எதுவுமே பண்ணல, தர்மம் எதுவுமே பண்ணல, நான் எவ்வளவு பண்ணிருக்கேன் பாத்தியா அப்படின்னு.
ஒண்ணுமே இல்ல. ஆமா.
என்னடா பண்ணல நீ நினைக்கிறேனாரு. ஆமா ஒண்ணுமே இல்லை, கூறு கட்டவனே, உனக்கு கண்ணுக்கு ஏதாவது தெரியுதாடா?
அதானே
அப்ப என்ன பண்ண, அந்த நூறு பொற்காசுகள்ல பத்து பொற்காசுகளுக்கு ஒரு விளக்க வாங்கினேன், எண்ணெயை வாங்கினேன், திரி வாங்கி நெருப்பை பற்ற வைத்து அந்த விளக்கை ஒரு குத்து விளக்கை ஏத்தி வச்சு அந்த விளக்கு வெளிச்சமாக்கி அரை உர நிறைஞ்சிருச்சான்.
கொண்டு உம் திரி வாங்கி வெளிச்சத்தை நிரப்பி வச்சிருந்த.
இதான் தானே நிறைவான வாழ்க்கை என்பது, தானே வாழ்க்கை என்பது.
உண்மை சாமி, கதையா
அதாவது இருண்ட வீட்டுக்கு ஒளிதான் தேவை.
உண்மை. இரட்ட வீட்டுக்கு வெளிச்சம்.
அது மாதிரி மனசு இருண்டதுனா அதுக்கு அறிவுபூர்வமான புத்தி தேவை.
உம் அப்படி எல்லாம் இருக்கவே கூடாது.
அதை விட்டு வைக்கப்பட்டு அடைக்கிற புத்திசாலியா, விளக்கத்தின புத்திசாலியா?
ஆம் சுவாமி, என்னைக்குமே வந்து அறிவை வந்து சோதிக்கணும், விழிப்புணர்வா இருக்கணும்.
அதனால அறிவை சோதிக்கணும். நிறைய வழிகள் இருக்கு.
ஆமா, வருமன் காவாதன் வாழ்க்கை எரிவன் வைத்த தூர்போல் கெட்டி போயிரும்.
அதனால இந்த இடத்துல
நான் வெள்ளம் வருமன் அணை போட்டுகின்றவன் சிறந்த அறிவாளின்னு சொல்லி இருக்கிறாங்க.
அறிவாளிக்கும் அறிவாளிக்கு, அறிவாளிக்கு முட்டாளுக்கு, முட்டாளுக்கு முட்டாளுக்கு.
அறிவாளிக்கும் அறிவாளிக்கும் மூன்று வழிகள், இரண்டே வழிகள், ஒரே வழிதான்.
ஆக இந்த இடத்துல நீங்க அறிவாளியா அப்படின்றத சோதிக்கணும் இல்லையா?
உம் பாப்போம் என்ன.
அதனாலதான் இந்த இடத்துல நானும் ஒரு சில கேட்டேன்.
ஓ சரிகள் சுவாமி.
கேட்கக்கூடிய புத்தி புத்தியிலிருந்து மூணு வகை புத்தி இருக்கு. கற்பூர புத்தி, கறி புத்தி, கதிரை புத்தி.
அதே மாதிரி காதலி புத்தி.
உங்க புத்தி எப்படி இருக்குன்னு தெரியுமா இல்லையா?
சரி, புத்திய பார்க்கணும் தானே இருக்கீங்க. கதையை காலையா நாடகத்தை நடத்தமா என்னதான் பண்றது?
அதுதான் சொல்றேன். அதனால இந்த இடத்துல உங்களுடைய பருவத்தை பயிர் ஆடிப்பட்டம் அப்பத்தே அமோக விளைச்சல் கிடைக்கும்.
தேடி விதைக்கணும். உண்மை உண்மை, நஷ்டமா போயிரும்.
பட்டம் தவறுனா அப்படி நஷ்டமா போகக்கூடாது இல்லையா?
ஆஹ்
அதனால உங்களுடைய அழகுக்கு, உங்க அறிவுக்கு ஒரு அழகான ஒரு மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்கேன்.
அப்புறம் என்ன சுவாமி அழகான மாப்பிள்ளைங்க சொல்லியே, மாப்பிள்ளைய நல்லவன் தானா?
ரொம்ப நல்லா இருப்பேம்மா, சிறப்பா இருப்பேன்.
அப்படியா? சரி, மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க. நல்லவனா சிறப்பா இருப்பேன்னு நீங்களே சொன்னப்படாடி நான் ஏத்துக்கிறாம இருப்பனா?
அப்படியா?
ஆமா ஆமா, பிடிச்சிருந்தா சம்மதம் சொல்லுவேன், பிடிக்கலைனாலும் சம்மதம் சொல்ல மாட்டேன்.
நீ ஏத்துக்கணும், பிடிக்க வைக்கிற மாதிரி நான் சொல்றேன். அப்படியா?
ஆமா.
இதை கூறு.
உம்
முப்பால் தருபவன் முருகனம்மா, மறை முதல்வனின் முதல்வன் அவர்தான் அம்மா, இப்பார் அளந்தவன் மருகன் அம்மா, அந்த ஈசனின் மகனே அவன் தானம்மா. இப்பார் அளந்தவன் மருகனம்மா, அந்த ஈசனின் மகனே அவன் தானம்மா. சுப்பிரமாகிய புகழ்தானே கொடு சூரனை அடிக்க வீரனானே.
தகப்பன் சுவாமி எனும்பவனே,
உன்னை ஆட்கொள்ள தகுந்த வரந்தானே. கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, கனிவாய் கனிதவன் தேவியம்மா.
புல்லாய் முளைத்தவன் சக்தியம்மா, இவன் பூவாய் மலர்ந்தவன் காளியம்மா.
நான்கு கரங்கள் பனிரெண்டு கரத்திலே தேவன் கொடி
காக்கும் கரங்களோ பனிரெண்டு இவன் கரத்தில் சேவல் கொடியுண்டு.
வேறவன் புகழோ மிக உண்டு.
தருபவன் முருகனம்மா.
முதல்வனி புகழே அவதானமா, இப்பார் அளந்தவன் அருகனமா, அந்த ஈசனின் மகனே அவதானமா. வேறொரு வருமில்லை வேறு சொன்ன
வேற யாருமே இல்லையே சுவாமி, நீங்க மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. குட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தின் முறையோ, குட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தின் முறையோ, ஒட்டம சொல்ல வந்து உமையை தாய்க்கரைய கைப்படுத்த இந்த நாடுமோ.
என்ன பண்றது? உனக்காக மணவாளன் பார்த்து வந்தவன் கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் எவனுடைய பெருமடைவன் அவனை கட்டிக்க சொன்னா என்னை பார்த்து கூட்டி கொடுப்பது கோத்திரம் கேட்கலாமா? கேட்ட வார்த்தையை மாட்டி காட்டுகிறேன்.
ம் இல்ல அப்படியா?
அதிகாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் உனக்கும் பெருமான் கந்தனுக்கும் மனமிடித்து காட்டுகிறேன். அப்படி இல்லை என்றால் நாரத மகரிஷி இல்லை வருகிறேன்.
சென்று வாங்க, போயிட்டு வாங்க சுவாமி. அப்படியா? சரி வாங்க, சென்று வாங்க.
சத்தியம் வரட்டுமா? பைத்தியம் யாரும்
வைத்தியம் வரணும், வைத்தியம் பார்த்துருவோம் நாங்க. முருகா கந்தா கடம்பா கதிரி வேலா, இனியாவது உன் கருணை என்னும் தரிசனமே மேற்பட செய்வாய் செந்தில் வடி வேலா. இதை காட்டி மெதுவா பேசுறோம் எனக்கு தெரியாது. இனியாவது உன் கருணை என்னும் தரிசனமே மேற்பட செய்வாய் செந்தில் வடி வேலா.